அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். ஆம் பிரியமானவர்களே, கெட்டு போனாலும் விட்டு கொடுக்காத தேவன் நமக்கு இருக்கிறார். ஆகையினால் நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் இன்று ஆண்டவரிடத்தில் திரும்புங்கள். உங்கள் தவறுகளை எண்ணி குற்ற மனசாட்சியோடு இனி நான் ஆண்டவருக்கு முன்பாக நிற்க தகுதியுள்ளவன் அல்ல, ஒரு நாளும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று நினைத்து உங்கள் வழியை தவறான பாதைக்கு திருப்பாமல் தேவனிடத்தில் திரும்புங்கள். அவர் மன்னிக்கிறதற்கு தயவு பெருத்தவராக இருக்கிறார். அதே வேளையில் நான் தகுதியற்றவன், என்னுடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கை, நான் இனிமேல் ஒன்றுக்கும் பிரயோஜனப்பட மாட்டேன் என்று சொல்லி உங்களை குறித்த தாழ்வு மனப்பான்மையும் உங்களுக்கு வேண்டாம். மாறாக ஆண்டவரிடத்தில் கடந்து வாருங்கள். கெட்டுப்போனதையும் ரட்சிக்கிற தேவன், மீட்டு கொள்ளுகிற தேவன். குயவன் கையிலுள்ள களிமண் அது கெட்டுப்போனாலும் அதை வனைகிற அந்த குயவன் எப்படியாகிலும் வேறே ஒரு நல்ல பாத்திரமாக அதை வனைவதற்கு எப்படி பிரயாசப்படுகிறானோ அதை போலவே நம்முடைய தேவன் நாம் அவருடைய கரத்தில் இருக்கிறபடினாலே, நம்முடைய வாழ்க்கை பாதையிலே காணப்படுகிற சில தவறுகளினாலே கெட்டுப்போன நிலைமையிலே நாம் காணப்பட்டாலும் விட்டு கொடுக்காத தேவன் நிச்சயமாக நம் ஒவ்வொருவரையும் அவருடைய பார்வைக்கு சரியான விதத்தில் வேறே நல்ல பாத்திரமாக வனைவதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். கெட்டு போனாலும் விட்டு கொடுக்காத தேவனுடைய கரத்தில் உங்களை விட்டு கொடுங்கள், உங்களை அர்ப்பணியுங்கள். நிச்சயம் உங்களை மாற்றுவார். ஒரு மறுவாழ்வு கொடுப்பார். ஒரு புது வாழ்வு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பதில் அவர் உண்மையுள்ளவர். வேதத்திலே சகேயு என்கிற மனிதனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சகேயு அவன் வாழ்ந்த ஊரார் எல்லாரிடத்திலும் ஒரு கெட்ட பெயரை சம்பாதித்து வைத்திருந்தான். அதாவது அவன் பாவியான மனிதன். உண்மையாகவே அவன் தவறான விதத்திலே ஜனங்களை கொள்ளையடித்திருந்தான். ஆனாலும் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட மனுஷனை இயேசு சந்தித்து சகேயுவே, சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொல்லி மரத்தின் மேல் அமர்ந்திருந்த அவனுக்கு தம்முடைய வார்த்தை அனுப்புகிறார். அவன் சந்தோஷமாய் அவரை வீட்டுக்கு அழைத்துச் செல்லுகிறான். அந்த வேளையிலே எல்லாரும் அவனை பாவி என்று சொல்லும் பொழுது அவன் சொல்லுகிறான், நான் யாரிடத்தில் அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நாளத்தனையாய் திருப்பி செலுத்தி விடுகிறேன், என்னுடைய ஆஸ்தியில் பாதி ஏழைக்கு கொடுக்கிறேன் என்று மனம் திரும்புகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமினுடைய குமாரனாய் இருக்கிறானே என்று சொல்லி இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்கிற சத்தியத்தை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். நான் எதற்கு இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், எல்லாராலும் ஒதுக்கப்பட்டிருந்தாலும் இயேசு சொல்லுகிறார், நீ எனக்கு வேண்டும். ஒருவேளை மற்றவர் உங்களை பாவி என்று சொல்லுகிறார்களா? உபயோகப்படாதவன் அல்லது உபயோகப்படாதவள் என்று சொல்லுகிறார்களா? தகுதியற்றவன் என்று சொல்லுகிறார்களா? எந்த விதத்திலும் பிரயோஜனப்படாதவள் என்று சொல்லுகிறார்களா? கவலைப்படாதிருங்கள், உங்களுக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவர் கெட்டு போனாலும் விட்டு கொடுக்காதவர். உங்கள் காரியங்களை ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து விட்டு, ஆண்டவரே, நான் இந்த தவறுகளை எல்லாம் செய்து விட்டேன், அநேக நேரங்கள் உம்முடைய வார்த்தைக்கு மாறாக நடந்து விட்டேன், இப்பொழுதோ உம் அண்டை வருகிறேன், எனக்கு ஒரு புது வாழ்வு கிடைக்குமா என்று அவர் சமூகத்தில் உங்களை அர்ப்பணித்து பாருங்கள். மறுவாழ்வு கொடுக்கிற மகிமையின் தேவன் உங்களுக்கும் ஒரு மறுவாழ்வை கொடுத்து ஆசீர்வதிப்பார். கெட்டுப்போனதை ரட்சிக்க வந்த தேவன் உங்களை விட்டு கொடுக்காமல் தனக்கு வேண்டும் என்று சொல்லி தனக்கு பிரியமான விதத்திலே உங்களையும் நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கெட்டு போனாலும் விட்டு கொடுக்காத எங்கள் தேவனுடைய கரத்தை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் தவறுகளை எல்லாம் மன்னிப்பீராக, எங்கள் மீறுதல்களை எல்லாம் மன்னிப்பீராக. எங்களுக்கேற்ற ஒரு நல்ல பாதையை ஆண்டவர் காட்டுவீராக. இந்த காலை வேளையில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளையும் கர்த்தர் சந்திப்பீராக. அவர்கள் தவறிப்போன காரியங்களிலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு அவர்களுக்கென்று ஒரு நல்ல வாழ்க்கையை, புதிய வாழ்க்கையை, மறுவாழ்வையை கொடுத்து தேவன் நீர் ஆசீர்வதிப்பீராக. தெய்வ சமாதானம் நம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கெட்டு போனாலும் ஆண்டவர் விட்டு கொடுக்க மாட்டார். ஆமேன்.